முருகப் பெருமான் நம் உடனேயே இருந்து காப்பார் என்றால் அதை எப்படி நம்புவது? முருகன் நம் உடனேயே இருக்கிறார் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? முருகனின் அருள் நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? இன்றைய காலகட்டத்தில் இது போன்ற சந்தேகங்கள் அதிகமானவர்களுக்கு வருவதுண்டு. முருகன் வழிபடுபவராக இருந்தாலும் கூடவே கடவுளின் அருள் நமக்கு இருக்கிறதா? கிடைக்குமா? நம்முடைய வேண்டுதல் கடவுளின் காதில் விழுமா? என்ற சந்தேகங்களும் கூடவே இருக்கும். முருகனின் அருள் அனைவருக்கும் உண்டு. ஆனால் அதை நாம் உணர்ந்து கொள்வதற்கும் கர்மா துணை செய்ய வேண்டும். முருகன் நாம் நினைத்தால் உடனடியாக வருவார் என்பதை சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு நடந்தால் முருகன் நிச்சயமாக உங்களுடன் இருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். முருகப் பெருமானை வேண்டி விளக்கேற்றி வைத்து மனதார வழிபடும் போது அந்த விளக்கின் ஜோதி பிரகாசமாக சிறிது தூரத்திற்கு உயர்ந்து எரிந்தால் அந்த விளக்கின் ஜோதியில் முருகன் உங்கள் முன் இருக்கிறார் என்று அர்த்தம். அனைவரின் வீடுகளிலும் பல்லி இருந்தாலும் அனைத்து நேரங்களிலும் சத்தமிடாது. அனைவரின் வீட்டிலும் பல்லி சத்தமிடும் ஓசையை கேட்க முடியாது. எந்த வீட்டில் தெய்வ சக்தி உள்ளதோ அந்த வீட்டில் மட்டுமே பல்லி சத்தமிடும். முருகப் பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கும் போது மந்திரங்கள் சொல்லும் போது முருகன் படத்தில் வைத்திருக்கும் பூ விழுகிறது என்றால் முருகன் அந்த இடத்தில் எழுந்தருளி இருக்கிறார் என்று அர்த்தம். நீங்கள் சாலையில் நடந்து செல்லும் போதோ அல்லது வீட்டில் இருக்கும் போதோ உங்களுக்கு முன் முருகனின் வாகனங்களான மயில் சேவல் போன்றவை வந்து சென்றால் உங்களுக்கு அருகில் முருகன் இருப்பதாக அர்த்தம். முருகனின் அருள் உங்களுக்கு உண்டு. முருகன் உங்கள் உடனேயே இருக்கிறார் என்றால் உங்களின் கனவில் அடிக்கடி வேல் மயில் வரும். இன்னும் சிலருக்கு முருகன் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து காட்சி தருவார். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஓம் சரவண பவ.